எல்லாருக்கும் வணக்கம். எங்களுடைய ராஜா lantern ஃபேக்ட்ரி இது. இந்த ஃபேக்ட்ரியில் முழுக்க முழுக்க அணையா தீபமும் விளக்கு மாடமும் தயாரிக்கிறோம். இங்கே தயாரிக்கிற எல்லா பொருளும் விலை மலிவாகவும் அதே நேரத்தில் தரமாகவும் இருக்கணுன்றதில் நாங்கள் ரொம்ப குறியாக இருப்போம். இங்கே தயாரிக்கிற அனைத்து மாடல் அணையா தீபம் மற்றும் விளக்கு மாடங்களையும் காஞ்சிபுரம், வேலூரில் இருக்கிற எங்கள் ராஜா ஆன்மீக கடைகளையும், அது மட்டும் இல்லாமல் ஆர்எஸ்எஸ் ஆன்லைன் என்கிற எங்கள் இணையதளத்துலையும் விற்பனை செய்கிறோம். இது ரீட்டைல் வியாபாரத்தோடு நிற்காம ஹோல்சேல்லையும் நாங்கள் வியாபாரம் பண்ணுறோம். நிறைய டீலர்ஸ் எங்களுடைய அணையா தீபத்தையும் விளக்கு மாடத்தையும் வாங்கிட்டு போய் அதை சிறப்பாக வியாபாரம் செஞ்சு பலனடைஞ்சிருக்காங்க. நீங்களும் ராஜா அணையா தீபம் மற்றும் விளக்கு மாடத்தை வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே எங்கள் தொடர்பு கொள்வதற்கான அனைத்து விவரங்களையும் கொடுத்துருக்கோம். எங்களை தொடர்பு கொண்டு வாங்கி பயனடையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.